இன்றைய நிறைவு செய்தியாக, ஒவ்வொரு நாடுகளிலுமே அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்தின் ஸ்திரமான, அந்த அரசாங்கம் ஸ்திரமாக இருக்கிறதா அப்படின்னு ஒரு நம்பிக்கை குறித்து பொதுமக்களிடையே ஒரு கருத்தை கேட்டு அது குறித்த ஆய்வு ஒன்று வெளியில வந்திருக்கு. அதுல இந்தியாவிற்கு 3வது இடம் கிடைத்துள்ளது. 78% மக்கள் நம்புகிறார்கள் இது ஒரு ஸ்திரமான அரசாங்கமா இருக்கும், ஸ்திரத்தன்மையோடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி தலைமையிலான அரசிற்கு கிட்டத்தட்ட 78% மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. மூன்றாவது அந்த ஆர்டர்ல 3வது இடத்தை பிடித்திருக்கிறது. முதல் இடம் சவுதி அரேபியாவுக்கும், இரண்டாவது இடம் சைனாவுக்கும், மூன்றாவது இடத்துல பாரதமும் இடம் பெற்றிருக்கிறது. சரி, எப்படி பாக்குறீங்க?
நீங்க வந்து கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் போய் இருந்திருக்கீங்க, உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும். எனக்கு வந்து நேரடி அனுபவம் இல்லை. சவுதி அரேபியா போன்ற வளைகுடா நாடுகள்ல அரசாங்கத்தை எதிர்த்து யாராவது பேச முடியுமா? என்னுடைய சந்தேகம், சொல்லுங்க.
இல்ல, அதற்கான வாய்ப்பு இல்லை. அங்க அந்த அதற்கான வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க.
வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க. அப்ப சவுதி அரேபியால போயிட்டு இந்த அரசாங்கம் எப்படி செயல்படுகின்றது என்று ஒரு 1000 பேர் போய் கேள்வி கேட்டாங்கன்னா இல்ல என்ன சொல்லுவாங்க?
ஓஹோ ஆஹா ஓஹோன்னு தான் சொல்லி ஆகணும், இல்லைன்னா டிபார்ட் பண்ணிடுவாங்க.
ஆ, இதே போல அருமையான ஒரு நாடு இருக்குமா அப்படிதான் சொல்லுவாங்க இல்லையா? சரி, சைனாக்கு வருவோம். சவுதி அரேபியா முதலிடம். அப்ப நீங்களே சொல்லிட்டீங்க, அதுக்கு மேல நான் இதுக்கு வாசகரே முடிவு பண்ணிக்குவாங்க. சைனாக்கு வருவோம். சைனால வந்து ஜி ஜின்பிங் அவர் தான் இப்ப ஆட்சியில இருக்காரு. அப்பப்ப திடீர்னு காணாம போறாருங்கிறாங்க, திருப்பி அவர் தான் இருக்காங்கிறாங்க, யார் இருக்காங்கன்னு தெரியாது.
அவரே தான், அவரே தான், தெரியல, அவரே தான், தெரியல,
சரி, அவருடைய ஆட்சியை பற்றி உங்க கருத்து சொல்லுங்கன்னு சொன்னா அவருடைய ஆட்சி சரியாக அப்படின்னு சொன்னான்னா அப்புறம் தலை இருக்காது.
இருக்காது, ஆளே இருக்க மாட்டாங்க.
சரியாக இருக்குன்னு சொல்ல இன்னும் வந்துச்சுன்னா தலையை விட்டுருவோம். அந்த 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 வேர்டுக்காக பார்த்துட்டு இருப்பான்.
பார்த்துட்டு
அந்த லெட்டர் மாறிடுச்சுன்னா டப்புனு தலையை எடுத்துருவோம்.
உண்மை.
அப்ப சைனால வந்து இந்த அரசாங்கம் வந்து நன்றாக செயல்படுகிறது என்பதை தவிர மாற்று கருத்து யாராவது சொல்ல முடியுமா? அப்ப இந்த ரெண்டுமே ரூல்ட் அவுட் இல்லையா? இந்த ரெண்டும் வந்து ஒரு சரியான கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்களா என்று எடுத்துக்கவே முடியாது, அதை கணக்கிலே எடுத்துக்க வேணாம். அப்ப உண்மையிலே டெமோக்ராட்டிக் கண்ட்ரி மூணாவது இடத்துல கூடிய இந்தியா தான்.
அதை ஒண்ணுக்கு நம்ம கொண்டு வந்துருவோம்.
ஆமா, இங்க வந்து சாதாரண ஒரு ரோடு ஓரத்துல டீ கடையில வந்து டீ குடிக்கிற லுங்கி மடிச்சு கட்டுற ஒருத்தன் கூட வந்து மோடியை பார்த்து கையை நீட்டி கேள்வி கேட்கக்கூடிய உரிமைங்க இங்க திராவிட மாடல் அரசு கொடுத்திருக்கு.
டீ கடையில இருக்கக்கூடியவன், திராவிட மாடல் அரசுல மாவட்ட செயலாளர்களா இருக்கக்கூடியவங்க மோடியை தீர்த்து கட்டலாம்னு சொல்லக்கூடிய தைரியத்தையும் கொடுத்திருக்கு.
ஆமா, சாக்கடையில தண்ணி வழிஞ்சு ஓடனா மோடி, ஏ மோடி என்ன செய்கிறாய், குடி தண்ணீர் வராட்ட ஏ மோடி என்ன செய்கிறாய், கரண்ட் கட்டண மோடி, அந்த அளவுக்கு மோடியை கேட்கக்கூடிய அதிகாரம் நமக்கு கொடுத்திருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு நாட்டுல வந்து கிட்டத்தட்ட 79%, 78% பேர்கள், 79% வந்து மோடியை ஆதரித்து, மோடி ஆட்சியை ஆதரித்து சிலாகித்து சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் உண்மையாக ஜனநாயக ரீதியாக எடுக்கப்பட்ட ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு புள்ளி விவரமா எடுத்துக்க முடியும்.
8% 79.
அதனால முதல் ரெண்டையும் தள்ளுபடி பண்ணிட்டு இதான் முதல் இடம்னு நான் எடுத்துக்கணும்.
இல்ல, அடுத்தடுத்து உலக வல்லரசு, உலக அரங்கிலே வல்லரசுன்னு சொல்லக்கூடிய நாடுகள்லாம் அதற்கு பின்னாடி தான் வருது.
Less than 50%.
America ஆகட்டும், ரஷ்யா ஆகட்டும்.
America, Canada எல்லாமே பின்னாடி தான் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் பார்க்கணும். World's most populated country is India. அப்ப இந்தியாவில 79% மக்கள் ஆதரிக்கிறார்கள் என்று சொன்னால் இவர் தான் வேர்ல்டு லெவல்ல இந்த அளவுக்கு வந்து நல்லா ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு நாயகன் வேற யாருமே இல்லை, உலக வரலாற்றுல இந்த மாதிரி யாரும் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். தொடர்ந்து எந்த அளவுக்கு அபப்பிரச்சாரம் மீடியாக்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எடுத்தீங்கன்னா, டிவி எடுத்தீங்கன்னா, நீங்க ஏதாவது மோடி திட்டாதா ஒரு நாள் பார்த்திருக்கீங்களா? தொடர்ந்து எது வந்தாலும் மோடி காரணம், எது வந்தாலும் மோடி. தமிழ்நாட்டுல கேட்கவே வேண்டாம். அப்ப தொடர்ந்து இப்படி சொல்லி வந்த பிறகும் கூட மக்கள் மோடியின் பேச்சை கேட்கிறார்கள். தொடர்ந்து இவ்வளவு அபவாதம் வந்த பிறகு கூட மக்கள் மோடிக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள். பீகார்ல பெருவாரியான ஆதரவு. மக்கள் மோடி மீது நம்பிக்கை இழக்கவில்லை. எப்ப ஒரு தடவை ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தர் பிரைம் மினிஸ்டர் வந்து அடுத்த நாள் போய் யாரும் கேள்வி கேட்கல. 12 ஆண்டுகள் ஆட்சி பண்ண பிறகு போய் கேட்டா இந்த மாதிரி சொல்றான்னா அப்ப இதான் ஏத்துக்கணும். சரிங்களா? இது முக்கியமானது. அப்ப இவங்க மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க என்ன அர்த்தம்னா, மோடியை பார்க்கறாங்க, அவருடைய தியாகத்தை பார்க்கிறார்கள், அவருடைய அர்ப்பணிப்பை பார்க்கிறார்கள், அவருடைய கடின உழைப்பை பார்க்கிறார்கள். அப்ப மோடியுடைய அர்ப்பணிப்புக்கு, தேசபக்திக்கு, கடின உழைப்புக்கு கிடைத்த ஒரு பரிசா அதை நான் பார்க்கிறேன், மக்களுடைய தீர்ப்பா அதை நான் பார்க்கிறேன். யாரும் ஒண்ணு ஃபோர்ஸ் பண்ண இப்படி சொல்லுங்கன்னு, சைனால இருக்க மாதிரி சவுதி அரேபியா மாதிரி இல்லை, அவங்க ஃப்ரீயா சொல்ல முடியும். அப்படி சூழ்நிலையில இந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா it adds a value. இது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க என்ன சொன்னீங்கன்னா, கனடா போல அல்லது அமெரிக்கா பல பல நாடுகளில் கூட 50% அதை விட கீழே தான் இருக்கு. அப்ப நீங்க தொடர்ந்து பார்க்கலாம், அமெரிக்காவோ இப்ப ட்ரம்ப் ஆட்சியோ அல்லது கனடாவோ மோடியை வந்து எப்படியாவது அகற்ற வேண்டும் என்று துடியா துடிக்கிறாங்க என்பதை நீங்க பார்க்கலாம். ஏன் பண்றான்? இந்த நாடு ஒரு பவர்ஃபுல் லீடர் இல்லாம போயாச்சுன்னா நாடு வந்து பலவீனப்படுத்த முடியும். அதுக்காக அவன் அந்த மாதிரி யோசனை பண்றான். அப்ப இது உங்களுக்கு முன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது. அதனால நமக்கு ஒரு நல்ல ஒரு தலைவர் கிடைத்திருக்கிறார் என்பதை உலக அளவிலே பல நாடுகளிலே பல பேர் சர்வே எடுத்து கடைசியா சொல்லியிருக்காங்க. அதனால நம்மளை கொடுத்து வைத்தவர்கள் மோடியின் கரத்தை வலுப்படுத்துவோம். அதே போல இப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பு மனப்பான்மை கூடி ஒரு கடினமாக உழைக்கக்கூடிய, தேசத்தை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவர் அந்த ஹிந்துத்துவ கொள்கையின் மூலமாக இப்படி வந்திருக்கிறார். அந்த கொள்கைக்கு இது ஒரு பரிசா நம்ம கொள்கை கிடைத்த வெற்றியாக அதை நம்ம பார்க்கணும். அப்படிப்பட்ட கொள்கையை தொடர்ந்து செயல்படுத்தி வரக்கூடிய RSS பாசறைக்கு இந்த பெருமை போய் சேரட்டும் என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.